ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான சிவாலயத்தை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த ஓர் சிவாலயத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் சிவாலயத்தில் தாங்க நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஆமாங்க, ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் சிவாலயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும், அதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் முருகருடைய உருவச்சிலையை அங்கே நம்ம பார்க்க முடியும். ஒரு அம்மன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு அம்மனுடைய உருவச்சிலையை பார்க்க முடியும். ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறோம், திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னாக்கா திருப்பதியில் வந்து அங்கே வந்து நம்ம ஏழுமலையானுடைய உருவச்சிலையை பார்த்து நம்ம வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு இது தெரியும். ஆனால் சிவாலயங்களில் மட்டும்தான் உருவமற்ற சிவலிங்கம் மட்டுமே இருக்கக்கூடிய லிங்க வழிபாடை நம்மளால் பார்க்க முடியும். அந்த சிவலிங்கமானதை கூட இன்னொரு மனிதர்களால், அதாவது ஒரு சிற்பிகளால் செதுக்கப்பட்ட ஒரு சிவலிங்கமாக தான் வந்து எல்லா கோயில்கள்லேயும் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சந்திர சூடேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கமானது எந்த ஒரு மனிதர்களாலும், அதாவது எந்த ஒரு சிற்பியும் வச்சு செதுக்கப்பட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் சிவலிங்கம் கிடையாதுங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கமானது சுயம்புவாக தானாக உருவான ஒரு சுயம்பு சிவலிங்கம். ஆமாங்க, இங்கே பக்தர்களுக்காக சந்திர சூடேஸ்வரர் என்ற பெயரோட சிவபெருமான் தானாக அவரே தோன்றி காட்சி அளிக்கக்கூடிய ஒரு சன்னதி தான் இந்த சந்திர சூடேஸ்வரர் திருக்கோவில். அருகிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீ மரகதம்பாள் என்ற பெயரோட அன்னை பார்வதி தேவியும் பக்தர்களுக்கு அருள் பாவிச்சுட்டு வராங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 1000 ஆண்டு பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிவாலயங்கள், பழமையான சிவாலயங்கள் எல்லாமே வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒசூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிவாலயம் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிவாலயங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. இது ஏன் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இன்றைக்கி ஒசூர்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஊருடைய பேர் முன்னாடி வேறு சில பேர்களால் அழைக்கப்பட்டிருக்கு. அதில் சில பேர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முடிகொண்ட சோழ மண்டலம், ராஜேந்திர சோழ வளநாடு, முரசு நாடு என்றெல்லாம் இந்த ஊருக்கு வந்து பல பேர்கள்லாம் வந்து இருந்திருக்கு. அதுக்கான சில கல்வெட்டுகளும் குறிப்புகளும் கிடைச்சிருக்கு.
இங்கே இந்த கோவிலில் வந்து விசேஷ நாட்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, கார்த்திகை தீபம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி போன்ற நாட்கள்லாம் வந்து மிகவும் விசேஷ நாட்கள். இந்த மலை மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சிவாலயத்துக்கு வர்றதுக்கு படிக்கட்டு வழியாகவும் வரலாம். இந்த மாதிரி சிமெண்ட்டு சாலையும் அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து பைக்லேயோ கார்லேயோ எதில் வந்தாலும் நேரடியாக வந்து மலை மேலேயே வண்டியை நம்ம பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுறதுக்கான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரு மலை மேலே அமைஞ்சிருக்கிறதால, அதாவது ஒரு மலைக்கு மேலே சுயம்புவாக உருவான சிவலிங்கம் அதே இடத்துல ஒரு கோவிலாக உருவாக்குனதால சுமார் 3 ஏக்கர் நில பரப்பளவில் இந்த கோவிலை வந்து கட்டமைச்சிருக்காங்க 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே. இந்த மலை மேலே நின்று, அதாவது சிவபெருமானை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா எதையோ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு வெளியே வருவோம். அதாவது உள்ளே போகும்போது எத்தனை ஒரு மன வருத்தத்துலேயும் ஒரு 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 ஃபீலில் நம்ம உள்ளே போனால் கூட வெளியே வரும்போது அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஃபுல்லாக நிறைஞ்ச ஒரு மலை தான் இந்த சந்திர சூடேஸ்வரர் மலை. ஓகே நண்பர்களே, கோயிலுடைய உட்பகுதிக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம வீடியோ பதிவு பண்ணுறதுக்கான அனுமதி இல்லை, ஏன்னா கருவறைக்கு பக்கத்தில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.